அப்ப இந்த அடிப்படையெல்லாம் சரியான முறையில நம்ம நம்பி வைத்திருக்கிறதுனால தான் ஒரு தௌஹீத்வாதி இதுக்கு பயப்பட மாட்டான். எந்த அளவுக்குன்னா, மதுரையில ஒரு பயங்கரமான ஒரு வீடு கட்டிட்டாங்க. கட்டிட்டா ஒரு பிரமத சகோதரர்கள் தான் கட்டி ஒரு பகுதியை, அந்த வீட்டுல ஒரு பகுதியை வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு உண்டான பகுதின்னு ஒதுக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து கீழே இருக்கிறாங்க, மேலே பயங்கரமான ரொம்ப லக்ஸரியா கட்டியிருக்காங்க. அப்பனுக்கும் மகங்களுக்கும் சண்டை வந்துருச்சு. அப்பாக்காரர் என்ன பண்ணிடுறாரு, புது கட்டின வீட்டில் தூக்கு மாட்டிக்கிட்டு ஆளு காலி. ரெண்டு நாள் ஆளையே காணோம். மூணு நாள் பார்த்தா வீச்சம் எடுத்து வந்திருக்கு. செய்தி வந்தவனையும் மேலே போய் அந்த சண்டையில பார்த்து அதை கூட கவனிக்கல போல. அதுக்கப்புறம் இறக்கிட்டாங்க. பார்த்தா புது வீடுங்க. புது வீட்டில் எல்லாம் உள்ள நுழைய மாட்டான். எம்மாடி அப்பா சுத்திக்கிட்டு இருப்பாரு, அப்பா பிடிச்சிருவாரு, உங்க அப்பா தானடா அப்படி அப்படின்றையாவது நம்பிக்கை இருக்கா உனக்கு? பயப்படுறாங்க. பயந்து செத்து கடைசி என்ன நம்ம தெரியுமா, அது வாடகைக்கு விட்டா பதினாயிரம் இருபத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடுவாங்க. அந்த வீட்டுல தௌஹீத் ஜமாத்தினுடைய மாவட்ட பேச்சாளர் சுலைமான் பாய் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு. அப்படி நிலைமை. அப்ப வந்துகிட்டு இப்ப நம்ம தௌஹீத்வாதிகள் என்ன செய்யறாங்க, ஏதாவது பேய் வீடு இருந்தா சொல்லுங்க, கொஞ்சம் கம்மியான வாடகைக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கின்றது என்றால் அது ஏன் நம்மளுக்கு பயம் வர மாட்டேங்குது, நமக்கே அச்சம் வரல. அப்ப இதை விளங்கி கொள்ள வேண்டும். இப்ப நான் ஒரு வீட்டுல குடியிருந்தேன் இதுக்கு முன்னாடி, அது இதே மாதிரிதான் தூக்கு மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட அந்த நபர் வந்து ஆளு காலியாகி கிட்டத்தட்ட மூணு நாள் மூணு நாள் வந்து ஒண்ணுமே தெரியல. வீச்சம் எடுத்து எல்லாம் அக்கம் பக்கம்லாம் நார்னதுக்கு அப்புறம் தான் நம்ம நிர்வாகிகள் தான் போய் என்ன செய்யறாங்க, துறைமுகம் கிளையில உள்ள சகோதரர்கள் தான் போய் கதவை உடைச்சு உள்ள போய் அதை புஃபுன்னு ஊதி போயிருச்சு. ஒரு இறக்கி அதுக்கப்புறம் அந்த பாடியை அப்புற அப்புறப்படுத்தினாங்கன்னு வைங்களேன். நான் அந்த வீட்டுல உடனே போய் குடியேறணும். நாங்க போகும்பொழுது உடைச்ச தாப்பால கூட திருப்பி போடல. அதுக்கப்புறம் தான் எங்க வீட்டு ஓனர் திருப்பி போட்டு கொடுத்தாரு. என்னன்னு பார்த்தா நாங்க கதவை திறந்தா ஒட்டு மொத்தமா கதவை அடைக்கிறான். எதிர்த்தாப்புல உள்ள முல்லா, சுத்தி இருக்கிற வீட்டுல உள்ள முல்லா டோட்டலா கதவை அடைக்கிறான். என்னன்னா ஆவி அடிச்சா அடிச்சிடும் சொல்லிட்டு பயந்து சாகக்கூடிய நிலைமை. அப்ப என்ன நிலைமைன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு எந்த ஒரு பய உணர்வுலாம் கிடையாது. செத்து போன வந்துருவான் போயிருவான் ஒண்ணும் கிடையாது. ஏன் படைச்ச ரப்பு மேல தவக்கல் வச்சோம்னா பிரச்சனை இல்லை. அப்ப islam வந்து அனைத்து விதமான மூட நம்பிக்கையை ஒழிக்குது பாருங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் islam தீனா. இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை நெறியாக, உங்களுக்கான அருளாக நாம் பூர்த்தி செய்து விட்டோம், நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரியான கிஃப்டை அனுபவிக்க முடியும், இப்படிப்பட்ட ஒரு சுவையை சுவைக்க முடியும், இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு உன்னதத்தை உணர முடியும்.